தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இந்து சமய நம்பிக்கையின்படி ஒரு ஆண்டு என்பது தேவர்களுடைய ஒரு நாள். 6 மாதம் பகல் உத்தராயணம் என்றும் 6 மாத காலம் இரவு தட்சிணாயனம் என்றும் ஒரு நாளை அழைக்கிறார்கள். அதாவது சூரியன் வடதிசை பயணம் மற்றும் தென் திசை பயணம். இந்த பயணங்களில் வரும் தை மற்றும் ஆடி அமாவாசைகள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவது மரபு. திருவள்ளுவரின் வாக்குக்கு இணங்க தென்புலத்தார், தெய்வம், விருந்தினர்கள், உறவினர்கள், தனது குடும்பம் என்று ஐந்தையும் ஒரு இல்லறத்தான் கவனிக்க வேண்டும். எனவே தமிழர் மரபுப்படி முதலில் தென்புலத்தார் எனப்படும் பித்ருகளை வழிபாடு செய்வதன் மூலம் நமது பரம்பரையினர் செழித்து வாழ்வார்கள் என்பது தொன்னம்பிக்கை. குறிப்பாக கிராமப்புறங்களில் ஆடி மற்றும் தை அமாவாசைகளில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுவது இன்றளவும் வழக்கத்தில் இருந்து வருகிறது. சரி, இன்றைய காணொளிக்கு வருவோம். ஒரு நாள் திருக்கயிலையில் இறைவனும் இறைவியும் தனித்து இருக்கும் பொழுது இறைவி ஈசனின் கண்களை விளையாட்டாக பொத்தி விடுகிறார். உடனே உலகம் தனது இயக்கத்தை நிறுத்திக் கொள்கிறது. இதனால் பிரளயம், பூகம்பம், புயல், மழை ஆகியவை உருவாகி விடுகிறது. இவற்றை கண்டு பயந்து போய் கைகளை எடுத்த தேவியை பார்த்து ஈசன் கடும் கோபம் கொள்கிறார். இந்த உலக மாறுபாட்டுக்கு காரணமாக நீ என்னை விட்டு பிரிந்து இருப்பாயாக என்று சாபமிடுகிறார். தேவியும் கண்ணீர் மல்க என்னுடைய பிழையை பொறுத்து கொள்ளுங்கள் என்று வேண்டி நிற்கிறாள். ஈசனும், தேவி, நீ பூலோகத்தில் உள்ள சிறு மருதவனம் சென்று தவம் செய்வாயாக. உரிய காலம் வரும்பொழுது நான் அங்கு வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அருளியிருக்கிறார். தேவியும் சிறு மருதவனத்தில் தவம் செய்ய தொடங்குகிறாள். அந்த நேரத்தில்தான் சண்டாசுரன் என்னும் அரக்கனின் கொடுமைகள் அதிகரிக்கிறது. இதனால் தேவர்கள் அனைவரும் ஈசனிடம் சென்று சண்டாசுரனுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டுகிறார்கள். ஈசனும் சிறு மருதவனத்தில் தவம் இயற்றும் தேவியிடம் சென்று முறையிட்டால் உங்களுடைய துயர் தீரும் என்று ஆலோசனை கூறினார். உடனே தேவர்களும் இந்த பூ உலகம் வருகிறார்கள் தேவியை தேடிக்கொண்டு. அவர்கள் ஒரு இரவு தங்கிய இடம் தேவக்கோட்டை என்று இன்றளவும் அழைக்கப்படுகிறது. சரி, அந்த தேவக்கோட்டைக்கு அருகில் உள்ள சிறு மருதவனத்தில், தற்பொழுது சிறுமருதூர் என்று அழைக்கப்படும் அந்த ஊரில் தேவர்கள் தேவியை கண்டு ஆனந்தத்தில் தேவியை கண்டோம், தேவியை கண்டோம் என்று கோஷங்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இதனால் அந்த தலம் கண்டதேவி என்று இப்பொழுது வரை அழைக்கப்பட்டு வருகிறது. தவத்தில் இருந்த தேவியும் கண்களை திறந்து தேவர்களை பார்க்கிறார். தேவியும் தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று ஸ்ரீ குங்குமக்காளியாக மாறி அந்த அரக்கன் சண்டாசுரனை வதம் செய்து தேவர்களின் குறைகளை தீர்த்தருளுகிறார்.
பின்னர் தவம் பூர்த்தியாகி பெரிய நாயகி என்னும் திருநாமத்துடன் ஸ்ரீ சொர்ணமூர்த்தீஸ்வரரை திருமணம் செய்து கொண்டு திருக்கைலைக்கு செல்கிறார். அப்பொழுது தேவர்களோ, தேவி, நீங்கள் இங்கேயே இருந்து உங்களை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து அருள வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறார்கள். அதன்படியே ஈசனும் பார்வதி தேவியும் இங்கேயே எழுந்தருளி இன்று வரை அவர்களை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வருகிறார்கள். பெரும் வரலாற்று செய்திகளுடன் இணைந்துள்ள இந்த திருக்கோவில் சிவகங்கை தேவஸ்தானத்திற்கு உட்பட்டதாகும். இந்த பகுதியில் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது இறைவனிடம் பக்தர்கள் பஞ்சம் தீர்த்திட பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமானும் அந்த பகுதியில் பொன்மழையை பொழிந்து அருளியிருக்கிறார். இதற்கு சான்றாக இந்த பகுதிக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தின் பெயர் செம்பொன்மாரி என்றே இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்திலேயே மிக பிரம்மாண்டமான தட்சணாமூர்த்தி, மிக பிரம்மாண்டமான லிங்கோத்பவர், மிக பிரம்மாண்டமான பிரம்மதேவர் விக்கிரகங்கள் இந்த ஆலயத்தில் தான் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இங்கு பிரம்மோற்சவத்தில் நடைபெறும் திருக்கல்யாண உற்சவத்தை தரிசிப்போருக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் கைகூடி விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். பொன்மாரி பொழிந்ததால் திங்கட்கிழமைகளில் இங்கு ஈசனுக்கும் அம்பிகைக்கும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் பொருளாதார சிக்கல்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும் என்றும் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தின் பின்புறம் 12 படித்துறைகள் கொண்ட பிரம்மாண்டமான தீர்த்த குளம் உள்ளது. ஜடாயு தீர்த்தம் என்ற சிறப்புடன் திகழ்கிறது இந்த தீர்த்த குளம். கங்கைக்கு சமமாக கருதப்படுகிறது இந்த குளம். 12 ராசிகளுக்கும் 12 படித்துறைகள் இங்கு இருப்பதால் ராசி தீர்த்தம் என்றும் பெயர் பெற்றிருக்கிறது இந்த திருக்குளம். ஆடி தை அமாவாசைகளில் மக்கள் பெருந்திரளாக இங்கு வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு பயன்பெறுகிறார்கள். இந்த ஆலயத்தின் தீர்த்த குளத்திற்கு ஜடாயு தீர்த்தம் என்று திருநாமம் இருப்பதாக நான் கூறினேன். இந்த பெயர் ஏற்பட்டதற்கு புராணங்களின் கூற்றுப்படி இருவேறு வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அவற்றில் முதலாவதாக, ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்தில் சீதா தேவியை கடத்தி கொண்டு இலங்கைக்கு இந்த வழியாகத்தான் சென்றிருக்கிறான். கீழே இருந்து ஜடாயு பறவை அந்த காட்சியை பார்த்திருக்கிறது. உடனே மேலே சென்று புஷ்பக விமானத்தில் சென்று கொண்டிருந்த ராவணனுடன் போரிட்டிருக்கிறது. அந்த போரில் ராவணன் ஜடாயு பறவையின் 2 ரக்கைகளையும் வெட்டி விடுகிறான். ஜடாயு பறவை கீழே விழுந்தாலும் தன் உயிரை மட்டும் விட்டுவிடாமல் பிடித்து கொண்டிருக்கிறது. அதாவது எப்படி இருந்தாலும் ராமர் சீதையை தேடிக்கொண்டு இந்த வழியாக வருவார், அவருக்கு சீதாதேவியை நாம் கண்டோம் என்ற தகவலை கூறுவதற்காக உயிரை விடாமல் கீழே படுத்து கிடக்கிறது. ராமரும் அந்த வழியாக வருகிறார். ராமரிடம் சீதையை கண்டேன், இலங்கைக்கு ராவணன் கடத்தி செல்கிறான் புஷ்பக விமானத்தில் இந்த வழியாக என்ற தகவலை தெரிவித்துவிட்டு தன் உயிரை விட்டுவிடுகிறது.
இந்த காரணமாக இந்த பகுதிக்கு கண்டேன் சீதையை, கண்டேன் தேவியை, அதாவது கண்டதேவி என்ற பெயரும் அந்த தீர்த்தத்திற்கு ஜடாயு தீர்த்தம் என்ற பெயரும் உருவானதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது புராண கூற்று, ராமபிரான் இந்த தகவலை அறிந்தவுடன் அனுமனை இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறான். சீதை அங்கு இருக்கிறாரா என்று பார்த்து வர. அனுமனும் இலங்கை சென்று திரும்பும் வரை ராமபிரான் இந்த பகுதியிலேயே இருந்திருக்கிறார். இலங்கைக்கு சென்ற அனுமனோ அங்கு சீதாதேவி இருப்பதை கண்டுவிட்டு மீண்டும் இந்த பகுதிக்கு வந்து ராமபிரானிடம் கண்டேன் தேவியை என்று கூறியிருக்கிறார். இந்த காரணமாக இந்த பகுதிக்கு கண்டதேவி என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கண்டதேவி சிரகிலிநாதர் திருக்கோவில் என்று பெயர் இருந்த இந்த ஆலயம் தற்பொழுது கண்டதேவி சொர்ணமூர்த்தீஸ்வரர் திருக்கோவில் என்று தற்பொழுது இந்த ஆலயம் அழைக்கப்படுவதற்கும் ரசமான வரலாறு ஒன்று உள்ளது. இந்த பகுதியை ஆண்டு வந்த மன்னன் சிரகிலிநாதர் திருக்கோவிலை புதுப்பித்து பெரிய அளவில் உருவாக்க திட்டமிட்டிருக்கிறான். ஆனால் அவனிடம் அதற்கு போதிய பணம் பொருள் இல்லை. தன்னுடைய சகோதரர்கள் 2 பேரையும் அழைத்து கொண்டு செல்வந்தர்களை நாடி சென்று கொண்டிருக்கிறான். இந்த ஆலயத்தின் அருகே அவர்கள் நடந்து சென்ற பொழுது 3 பேரும் நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார்கள். மூவரும் ஒரே நேரத்தில் விழுந்ததை வினோதமாக உணர்ந்த மன்னன் தன் ஆட்களை அழைத்து விழுந்த இடத்தை மண்ணை தோண்டி பார்க்கும்படி கட்டளையிடுகிறான். அப்படி தோண்டும் பொழுது அந்த இடத்தில் மன்னனுக்கு ஏராளமான தங்கம் மற்றும் விலை மதிப்பற்ற கற்கள் கிடைத்திருக்கிறது. அதை சிரகிலிநாதரின் அருளாக உணர்ந்த மன்னன் புதையலில் கிடைத்த பொருட்களை வைத்தே இந்த கோவிலை பிரம்மாண்டமாக கட்டி முடித்து இந்த புதையலை வழங்கியதால் இத்தலத்து இறைவனுக்கு ஸ்வர்ணமூர்த்தீஸ்வரர் என்ற திருநாமத்தை இட்டதாக சொல்லுகிறார்கள். பிரம்மாண்டமான இந்த ஆலயத்தில் கருவறையில் இருக்கும் இறைவனை ஸ்வர்ணமூர்த்தீஸ்வரர் என்றும் சிரகிலிநாதர் என்றும் அழைக்கப்படுவதைப் போலவே இத்தலத்து அன்னையை பெரிய நாயகி அம்மன் என்று அழைக்கிறார்கள். ஏறத்தாழ 450 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் 84 கோவில்களுள் ஒன்றான சிவகங்கை தேவஸ்தானத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சிவகங்கை ராஜாவின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு சொந்தமான கோவில் இது என்று சொல்லப்படுகிறது. அம்பிகையை தேவர்கள் தரிசனம் செய்த கண்டதேவி திருக்கோவிலையும் தீர்த்த குளத்தையும் தை அமாவாசை நாளில், அதாவது வருகிற பிப்ரவரி 9ஆம் தேதி அன்று அந்த ஆலயத்திற்கு சென்று இறைவனையும் இறைவியையும் தரிசித்துவிட்டு சகல நன்மைகளையும் பெறுவோம். தேவக்கோட்டையிலிருந்து காரைக்குடி செல்லும் சாலையில் ஆரவயல் மார்க்கத்தில் 3வது கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. தேவக்கோட்டையிலிருந்து 3வது கிலோமீட்டர் தொலைவில் அமர்ந்திருக்கும் இந்த கண்டதேவிக்கு செல்வதற்கு நகர பேருந்துகளான 3A மற்றும் 3C தனியார் பேருந்தான அகமதியா பேருந்து ஆகிய பேருந்துகளில் சென்றால் ஆலயத்தின் வாயிலிலேயே இறங்கிக் கொள்ளலாம். ரயில்கள் மூலம் இந்த கண்டதேவி செல்ல விரும்பும் பக்தர்கள் தேவக்கோட்டை 10 கிலோமீட்டர் தொலைவில் ரயில் நிலையம் அமைந்துள்ளது. காரைக்குடி ரயில் நிலையம் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.